வணக்கம் V M TALKS நேயர்களே. நம்ம ஊர்ல இப்ப வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பணிகள் ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு இந்த பணிகள் நடக்குது. இதை நேரில் ஆய்வு செய்ய நம்ம நாமக்கல் மாவட்ட தேர்தல் அலுவலரும் கலெக்டருமான துர்கா மூர்த்தி அவர்களே இன்னைக்கு களத்துல இறங்கிட்டாங்க. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராஜா கவுண்டம்பாளையம் பகுதியில கலெக்டர் நேரடியா வீடு வீடா போய் ஆய்வு செஞ்சாங்க. அங்க பொதுமக்களுக்கு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த கணக்கெடுப்பு படிவங்களை அவங்களே வழங்கி இந்த பணிகள் எப்படி நடக்குதுன்னு பார்வையிட்டாங்க. அது மட்டும் இல்லாம திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துல நடந்த மீட்டிங்ல வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் சம்பந்தமா அனைத்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கும் கண்காணிப்பாளர்களுக்கும் கலெக்டர் தலைமையில ஆலோசனை கூட்டம் நடந்தது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த கணக்கெடுப்பு படிவம் விநியோகிக்கும் பணி கடந்த நாலாம் தேதியே தொடங்கிருச்சு. இது வர்ற நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடக்கும். நம்ம திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில மட்டும் இந்த பணிக்காக இருநூத்தி அறுபத்தி ஒரு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. சோ மக்களே, உங்க வீட்டுக்கு படிவம் கொண்டு வரும் பணியாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உடனே உங்க பேரை சேர்த்துடுங்க. இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு V M TALKS follow பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.